முகமலர்ச்சியோடு ஆண்டவருக்கு கொடுக்க இன்றைய முதல் வாசகம் சீராக்கின் ஞான நூல் அழகாக எடுத்து சொல்லுகிறது. ஆண்டவருக்கு கொடுப்பவர் கடவுளால் மீண்டும் ஏழு மடங்கு சிறப்பான ஆசீராக பெற்றுக்கொள்வார் என்றும் அறிவுறுத்துகிறது. பழைய ஏற்பாட்டிலே இஸ்ரேல் மக்கள் கட கடவுளுக்கு ஆண்டுதோறும் தங்கள் நிலத்தின் விளைச்சலிலிருந்து முதல் அந்த விளைச்சலை காணிக்கையாக தரவும், பத்தில் ஒரு பங்கை படைக்கவும், நல்லுறவு பலிகளை படைக்கவும், கடவுளுக்கு உகந்த பலிகளை படைக்க வேண்டும் என்று திருச்சட்டங்கள் வழியாக அறிவுறுத்தப்பட்டார்கள். இன்றைய நற்செய்தி வழியாக ஆண்டவர் இயேசு, இதோ நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்ற பேதுருவினுடைய கேள்விக்கு பதில் மொழியாக இம்மையிலே நூறு மடங்காகவும் இன்னல்களோடு கூட மறுமையிலே முடிவில்லா நிலை வாழ்வையும் பெற்றுக் கொள்வீர்கள் என்று ஆண்டவர் இயேசு பதில் மொழி தருகிறார். நம்முடைய வாழ்விலே கொடுக்கும் போது நாமும் மீண்டும் பெற்றுக்கொள்கிறோம். பெற்றுக்கொள்வதில் அல்ல, கொடுப்பதில் தான் மகிழ்ச்சி என்று சொல்வார்கள். கடவுள் நம் மீது கொண்டிருக்கிற அளவு கடந்த அன்புக்கும் இரக்கத்திற்கும் நன்றி சொல்லி நாமும் இறைவனுக்கும் அயலாருக்கும் அள்ளி கொடுப்போம். ஆண்டவரின் அருள் ஆசிரியை நிறைவாக பெற்றுக்கொள்ள மன்றாடுவோம் மன்றாடுவோமா. அன்பே உருவான இறைவா, கொடுப்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைந்து உம்முடைய கரங்களிலிருந்து எல்லா கொடைகளையும் பெற்று மகிழ அருள் தாரும். ஆமென்.